அழிந்து வரும் தெருக்கூத்து நாடக கலையை ஊக்குவித்து அதற்கு உயிர் கொடுத்ததோடு மத்திய அரசின் சங்கீத் நாடக அகாடமி விருது பெற்ற ஏழை கலைஞரின் 50 ஆண்டு கால கலை சேவை குறித்தும் தற்போது அவரின் நிலை குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
Dharmapuri மாவட்டம் நல்லம்பள்ளி ஒன்றியம் பாலவாடியைச் சேர்ந்தவர் 76 வயது கந்தசாமி. வறுமை காரணமாக 5ஆம் வகுப்பிற்கு மேல் படிக்க முடியாத சூழ்நிலையில் தனது 11 வயது முதல் நாதஸ்வரம் பயிற்சி பெற்ற அவர் தனது தந்தையுடன் நாதஸ்வர கச்சேரிக்கு சென்றிருக்கிறார். பின்னர் தனது பெற்றோர் மறைவிற்கு பிறகு சித்தப்பா உதவியால் நாடக கலையை கற்ற கந்தசாமி 1971ஆம் ஆண்டு பாலவாடியில் நடந்த நாடகத்தில் கோமாளி வேடம் அணிந்து தனது முதல் நாடக பயணத்தை தொடங்கினார். தொடர்ந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் நடைபெற்ற தெருக்கூத்து, மகாபாரதம், ராமாயணம் உள்ளிட்ட நாடகங்களில் நடித்தார். வருடத்தில் 300 நாட்கள் நாடகங்களில் நடித்து வந்த அவர் தனது 50 ஆண்டு கால கலை சேவையில் 15,000 நாடகங்களில் நடித்து சாதனை படைத்துள்ளார். நாடக நடிகர்களுக்கு அங்கீகாரம் வேண்டும் என்பதற்காக 1991இல் Dharmapuri மாவட்டத்தில் Dharmapuri மாவட்ட நாடக நடிகர்கள் சங்கத்தை உருவாக்கி நலிந்த நாடக கலைஞர்களுக்காக பாடுபட்ட கந்தசாமி நடிகர்களுக்கான நலவாரியம் அமைக்கப்பட்ட போது அனைவருக்கும் பென்ஷன் பெற்றுத்தர உதவியிருக்கிறார். நாடகத்துறையில் கந்தசாமியின் சேவையை பாராட்டி 1995ஆம் ஆண்டு தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம் சார்பில் குன்னக்குடி வைத்தியநாதன் அவருக்கு நாடக காவலர் சான்றிதழ் வழங்கினார். தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் 2004ஆம் ஆண்டு கலை முத்துமணி விருதும் வழங்கப்பட்டது. இதனிடையே 2001 முதல் 2007ஆம் ஆண்டு காலகட்டத்தில் தெருக்கூத்து கலையில் ஆசிரியராக பணியாற்றிய கந்தசாமி 500 பேருக்கு நாடக கலையை திறம்பட கற்றுக் கொடுத்தார். தொடர்ந்து தமிழக அரசு சார்பில் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் உள்ள மாணவர்களுக்கு பயிற்சி அளித்தார்.
பள்ளிக்கூடத்தில் வீடு தேடி கல்வி என்றதில் கிராமப்புற நாட்டுப்புற கலையை பயிற்சி கொடுத்து வருகிறேன். பஞ்சுப்பள்ளி சீர்திருத்த பள்ளிக்கு 3 ஆண்டுகள் ஆசிரியராக சென்றேன். ஜவஹர் சிறுவர் பள்ளியில் திருச்சி, கிருஷ்ணகிரி போன்ற அரசு இசை பயிற்சி பள்ளியில் நடுவராகவும், கேந்திரியா வித்யாலயாவுக்கு நடுவராகவும் அரசு இசைக்கல்லூரிக்கு நடுவராகவும் தேர்வு செய்யப்பட்டு மாணவர்களுக்கு மார்க்கு அளித்து அவர்களுக்கு இந்த கலையை ஊக்குவித்து பயிற்சி கொடுத்து வருகின்றேன்.
கந்தசாமியின் 50 ஆண்டு கால கலை சேவையை பாராட்டி மத்திய அரசு கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் சங்கீத நாடக அகாடமி விருதை அளித்தது. டெல்லியில் நடைபெற்ற விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கந்தசாமிக்கு விருது வழங்கி கௌரவித்தார்.
Dharmapuri மாவட்டத்தில் என்னுடைய தெற்கூத்து கலையை சிறப்பாக எடுத்து 2000இல் பதிவு செய்துள்ளார்கள். அது 2003இல் 23/2 ரெண்டாவது மாதம் நியூ டெல்லிக்கு அழைப்பு செல் மூலமாக எனக்கு அழைப்பு வந்தது. மத்திய அரசு மூலமாக தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம், கலை விளம்பரத்துறை, நேரு யுகேந்திரமா இளைஞர் நற்பணி மன்றம் மூலமாக என்னுடைய தெற்கூத்து கலையின் திறமையை பாராட்டி இந்தியா குடியரசுத் தலைவர் ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களால் ராஜ்பவனில் நேரடியாக வழங்கப்பட்டது சங்கீத நாடக அகாடமி விருது.
பல்வேறு விருதுகள் பாராட்டுகள் பெற்ற போதும் தற்போது வரை கந்தசாமியின் குடும்பம் வறுமையிலேயே உள்ளது. கந்தசாமியின் மகன் சலூன் கடை நடத்தி வரும் நிலையில் அரசு சார்பில் நாடக கலைஞர்களுக்கு வழங்கப்படும் 3000 ரூபாய் பென்ஷன் தொகையை பெற்று தனது வாழ்க்கையை நடத்தி வருகிறார். அவரது தந்தை கட்டிய மண் சுவற்றுடன் கூடிய ஓட்டு வீட்டில் தற்போது வரை வசித்து வரும் அவருக்கு மத்திய அரசு வழங்கும் தனிநபர் கழிப்பறை வசதி கூட இதுவரை கிடைக்கவில்லை என்பதுதான் சோகம். இதனிடையே நாடக நடிகர்களுக்கு வழங்கப்படும் பென்ஷன் தொகையை மாதம் 5000 ரூபாய் உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும், வறுமையில் வாடும் தங்கள் குடும்பத்தினருக்கு அரசு வீட்டு மனை அல்லது அரசு சார்பில் வழங்கப்படும் வீடு ஏதாவது ஒன்றை வழங்க வேண்டும் என தெருக்கூத்து கலைஞர் கந்தசாமி கோரிக்கை விடுத்துள்ளார்.
வார வாரமாக அரசாங்கம் எல்லாம் உதவி பண்ணோம். திருமணமாகி ஒரு ஆணு ஒரு பொண்ணு அதை வளர்த்து அவங்கள படிக்க வச்சு அவங்கள திருமணம் பண்ணுறதுக்கு சரியாக போயிருந்தது. எந்த வருவாயும் மிச்சத்தில் எல்லாம் வீடு கட்டணும் மாதிரி நிலம் அசையும் சொத்து அசையா சொத்து எதுவுமே வாங்க இயலவில்லை. ஜீவனம் செய்கிறது தான் பெரிதாக இருந்தது. இப்போ தங்கிறதுக்கு கூட வீடு வசதி இல்லாமல் இருக்குது. மத்திய மாநில அரசும் வீடு ஒன்று ஏற்பாடு செய்து கொடுத்தா மிக மிக நல்லதாக இருக்கும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
அழிந்து வரும் பாரம்பரியம் மிக்க தமிழர்களின் கலையை தனது விடாமுயற்சியால் பாதுகாத்ததோடு அதனை வளர்க்க தன்னால் முடிந்தவரை அனைத்து செயல்களையும் செய்த தெருக்கூத்து கலைஞரின் சேவைக்கு மாதம் மாதம் வழங்கப்படும் சொற்ப உதவித்தொகை எந்த வகையிலும் ஈடாகாது. ஆகவே ஏழை கலைஞர் கந்தசாமியின் வேண்டுகோளின்படி அவர் வசிக்க வீடு ஒன்றையாவது தமிழக அரசு கட்டித்தர வேண்டும் என்பதே அனைவரின் வேண்டுகோளாக உள்ளது.